இந்தியாவில் பெண் குழந்தைகள் பிறக்கிறதையே ஒரு அபசகுணமாக நினச்சிட்டு இருந்த சூழலை மாற்றி இன்னைக்கு எல்லாருமே பெண் குழந்தைகளை கொண்டாடுற நிலைமைக்கு மாறி இருக்கோம் அப்படின்னா அந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக நடக்கல. அதுக்கு அரசாங்கமும் சரி தனிநபர்களும் சரி நிறைய மெனக்கிட்டு இருக்காங்க. அப்படி பெண் குழந்தைகளோட பாதுகாப்புக்காகவே அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஒரு முக்கியமான திட்டம் தான் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டத்துல யாரெல்லாம் பயன்பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த திட்டத்துல நீங்க பயன்பெறணும் அப்படின்னா உங்களோட குழந்தைக்கு, அதாவது உங்களோட பெண் குழந்தைக்கு பத்து வயசுக்கு குறைவா இருக்கணும். பத்து வயசுக்கு குறைவா இருக்கிற பெண் குழந்தைகளை மட்டும்தான் இதுல வந்து என்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல இருக்கிற ரெண்டு பெண் குழந்தைகளால தான் இந்த திட்டத்துல சேர முடியும். ஒருவேளை உங்க வீட்டுல மூணு குழந்தைகள் இருக்காங்க, மூணு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அதுல ரெண்டு குழந்தைகள் மட்டும்தான் இந்த திட்டத்துல இணைய முடியும். ஒருவேளை ட்வின்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரே பிரசவத்துல பிறந்த ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் தனித்தனியா அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அதை ஒரே அக்கௌண்ட்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் நீங்க தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணாவது ஒரு குழந்தை பெண் குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணிக்க முடியும். இந்த திட்டத்துல நீங்க எப்படி பயன்பெற முடியும் அப்படின்னா இதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணிட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு நம்மளால எவ்வளோ காசு அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அப்படி தொடர்ந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்வெஸ்ட் பண்றதை நிறுத்திடலாம். ஆனால் இது மெச்சூர்ட் ஆகிறது நம்ம திட்டத்தில் சேர்ந்து இருபத்தோரு வருஷம் கழிச்சு தான் இது இந்த அமௌண்ட் மெச்சூர்ட் ஆகும். அப்போ தான் அதை நம்மளால எடுக்க முடியும். சரி, இதில் எவ்வளோ தொகை நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மாதா மாதமும் பண்ணலாம், இல்லை உங்களால் எப்போ முடியுதோ அப்போ ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் உங்களோட இந்த அக்கௌண்ட்ல கண்டிப்பாக குறைஞ்சது இரநூத்தம்பது ரூபாய் இருக்கணும். அதுக்கு கம்மியாக போச்சு அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அது அவங்களோட மினிமம் பேலன்ஸ் குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது ரூபாய் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுக்கான வட்டி எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரசாங்கம் கொடுக்கறதுலேயே அதிகப்படியான வட்டியான எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் இந்த திட்டத்துக்கு வட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்துல நீங்க சேர்க்கிற அந்த காசுக்கு, அதே மாதிரி இந்த திட்டத்துல நீங்க சேர்க்கிற பணத்துக்கு இன்கம் டேக்ஸ்ல வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. எயிட்டி சி ஆக்ட் படி நீங்க இதுல வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதோட அக்கௌண்ட் ஹோல்டரா யார் இருப்பாங்க அப்படின்னா ஆப்வியஸா இது வந்து பத்து வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கான திட்டம் அப்படிங்கிறதுனால பேரண்ட்ஸ் இல்லைன்னா கார்டியன் தான் இந்த அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா நீங்க வந்து போடுற அந்த குழந்தைக்கான வயசு பதினெட்டு வயசை தாண்டிடுச்சு அப்படின்னா இந்த அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தையோட பேர்ல மாறிடும். இந்த திட்டத்துல இருந்து நீங்க பாதியிலே காசை வித்ட்ரா பண்ணிக்க முடியிற ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஆப்ஷன் இருக்கு. எப்போ அப்படின்னா அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும் போது இந்த இதுல இருந்து நீங்க ஐம்பது சதவீதம் அமௌண்ட்டை மட்டும் எடுத்துக்கலாம். ப்ரீ மெச்சூர் க்ளோஷருக்கான ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்கு. அது எப்போ அப்படின்னா திட்டத்தை நீங்க ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா அது வரைக்கும் நீங்க சேர்த்த பணத்தை ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அக்கௌண்ட் ஹோல்டர், அதாவது இந்த குழந்தைங்கள் பேர்ல காசு சேர்க்கிற அந்த பேரண்ட் யாராவது தவறிட்டாங்க அப்படின்னா அந்த காசு அது நாள் வரைக்கும் எவ்வளோ சேர்த்துருக்காங்களோ அது அப்படியே அந்த குழந்தைக்கு போய் சேர்ந்துரும். ஒருவேளை அந்த குழந்தையே அன்பார்ச்சுனேட்லி இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போ அந்த பெற்றோர்கள் அந்த அந்த திட்டத்தை அப்பவே நிறுத்தி அந்த பணத்தை எடுத்துக்க முடியும். உங்க வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா, குறிப்பா பத்து வயதுக்கு குறைவான பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப பயனுள்ள இந்த திட்டத்துல கண்டிப்பா சேர்ந்து பயன்பெறுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.